arunagirinathar முருகனை போற்றிப் பாடிய எண்ணற்ற திருப்புகழ் பாடல்களில் இன்று நாம் காண இருப்பது திருப்பரங்குன்றத்தில் அருளிய பாடலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்கிரி வேலனுக்கு அரோகரா. உனைத்தினம் தொழுதிலனுனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலனுனது அருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்புடன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே. கனைத்தெழும்பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உளையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு ஒரு போதே. களக்குறும் செயல் ஒளிவர அழிவுறு கருத்து நைந்தல முறு பொழுதளவிகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தளந்தனில் அழகிகள் கொதிகொள விழுக்குடைந்து மெய் ஊதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவனரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடுளுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறைமுனி முறைகொடு புனர் சொரிந்தலர் புதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரொல மகிழ்வோனே. தெனத்தெனந்தன எனவரியலினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகள் திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. தெனத்தெனந்தன எனவரியலினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகள் திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. இப்பாடலுக்கான விளக்கம்: யான் உன்னை தினந்தோறும் தொழுவதும் இல்லை, உன் தன்மைகளை எடுத்து உரைப்பதும் இல்லை, பல மலர்கள் கொண்டு உன் திருவடிகளை பொருந்த பணியவில்லை, ஒரு தவத்தையும் யான் செய்தவன் இல்லை, உன் அருள் நீங்காத உள்ளத்தை உடைய அன்பர் இருக்கும் இடம் கூட யான் அறிகின்றதும் இல்லை, ஆர்வத்தோடு உன் மலையை வலம் வருவதும் இல்லை, மகிழ்ச்சியோடு உன் புகழை துதிக்க விரும்புவதும் இல்லை. மலைபோல் உருவமுடன் கனைத்தவாறு வரும் எருமையின் கழுத்தின் மீது வருகின்ற கரிய நிறமும் கடுங்கோபமும் உடைய யமதூதர்கள் என் முன் தோன்றி நெருக்கி எரிகின்ற பாசக்கயிறு கொண்டும் துன்புறுத்தும் கதாயுதம் கொண்டும் என்னோடு போரிடும்போது மனம் கலங்கும் செயலும் ஓய்வின்றி அழிவுறும் எண்ணமும் நைந்து போய் யான் துன்புறும்போது ஒரு கண அளவில் என் பயம் நீங்கும்படியாக அஞ்சேல் என்று கூறி மயிலின் முதுகினில் நீ வருவாயாக. போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் ஊன் உடைந்து உடல்களில் இருந்து சிதறிய மாமிசத்தை கழுகுகள் உண்ணவும் விரித்த தலைமயிர் உடையவர்கள் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே, நிறைய ராகங்களில் பாடவல்ல குயிலின் மொழி ஒத்த குரலால் அழகிய வள்ளியின் குங்குமம் அணிந்த மார்பில் அழுந்தும் வாசமிகு சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த மலை போன்ற தோள்களை உடையவனே, தினந்தோறும் நால் வேதமும் வல்ல பிரம்மா விதிப்படி நீரால் அபிடேகம் செய்து பூக்களை நிறைய அர்ச்சித்து தேவர்களும் கோபத்தை நிந்தித்து விட்ட முனிவர்கள் தொழ அந்த தினப்பூஜையில் மனம் மகிழ்வோனே, தெனந்தென என்ற சத்தத்துடன் இசைக்கும் வண்டுகள் தேனை தெவிட்டும் அளவுக்கு ஆசையுடன் குடிக்கும் உயர்ந்த சோலைகள் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவண பெருமாளே, உன்னை வணங்குகிறேன்.